Friends, welcome to study with Aish. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் 3ல் முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் டெஸ்ட் வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், முறையான தொடர் அமைப்பை கண்டறிக. ஆன்சர், தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும் என்பது சரியா? ஆன்சர் சரி. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்திற்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் கூவா குயில். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகப்புறத்து கொடுத்த பட்டிமன்றம் என்று பட்டிமன்றம் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். கோட்டி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் மன்றம். வேதிகை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் திண்ணை. வசி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் மழை. தாழ் பூந்துறை இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வினைத்தொகை. மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும் அல்லது கண்டதியில் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. மாற்றுமின் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஏவல் வினைமுற்று. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். தமிழகத்தில் ரோமானிய மட்பாண்டங்கள் கிடைத்த இடம் எது? ஆன்சர் அரிக்கமேடு. தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் க. ராஜன். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மா. ராசமாணிக்கனார். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக் கல் இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் ஏகதேச உருவக அணி. தமிழக மாட்டினங்களின் தாய் இனம் என்று அழைக்கப்படும் இனம் எது? ஆன்சர் காங்கேயம். நன்னூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பவணந்தி முனிவர். எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் கண்ணுடையம்மன் பள்ளு. சேலம் மாவட்டத்தில் எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட கல்லின் பெயர் என்ன? ஆன்சர் பொருதார்கல்.
எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மருப்பு, கலங்கினர் பலர் என்று குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் கலித்தொகை. கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட 3 எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற ஓவியம் காணப்படும் பகுதி எங்கு உள்ளது? ஆன்சர் கரிக்கையூர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? ஆன்சர் மணக்குடவர். திருக்குறளில் இடம்பெற்ற 2 மரங்கள் எவை? ஆன்சர் பனை, மூங்கில். ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. Hero stone. Answer நடுகல். ஆங்கில சொல்லிற்கு இணையான தமிழ்ச்சொல் தருக. எபிகிராஃபி கல்வெட்டியல். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3 வகைப்படும். மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் மிக பெரியவர். குழியி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஒன்று கூடி. விலோதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் துணியாலான கொடி. பாங்கறிந்து இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் இரண்டாம் வேற்றுமை தொகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். study with Aish சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.